ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா ப்ரோ கபடியோட சீசன் டுவெல்லோட ஆக்ஷன் நடந்து முடிஞ்சிருச்சு. இதில் Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்குவாடை பார்த்தீங்கன்னா இப்போ அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி நமக்கு அப்புறம் வாங்க அப்படிங்கிற போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வருஷம் பிளேயர் ஆக்ஷன்ல பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas ஒரு நல்ல பிக்கிங் தான் எடுத்திருக்காங்க. இந்த ஆக்ஷன்ல மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas அஞ்சு பிளேயர் தான் மொத்தம் செலக்ட் பண்ணியிருக்காங்க. மூணு டிஃபெண்டரு, ரெண்டு ரைடர்னு. அதுல ஒரே ஒரு ஈரானியன் பிளேயர் பார்த்தீங்கன்னா இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா டிஃபெண்டர் தான். Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா ரைடிங்ல Arjun Deshwal எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு Pawan Sherawat எடுத்திருக்காங்க. மூணு டிஃபெண்டர் யார் யாருன்னா ஒரு ஈரானியன் பிளேயர் இருக்காரு. அவர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அலிரசா கலீலி தான். ரெண்டு இந்தியன் டிஃபெண்டர்ஸ் எடுத்திருக்காங்க, சுரேஷ் யாதவ் வந்து மோகி. Tamil Thalaivas இந்த ஆக்ஷன்ல பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கோடிக்கிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நல்ல ஸ்டார் ரைடர் எடுத்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ்க்கு ஒரு நல்ல பிக்காக தான் இருக்கு. நரேந்திரக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க இந்த ரெண்டு பிளேஸும். இப்போ தமிழ் தலைவாஸோட ஃபுல் ஸ்குவாடை பார்த்தோம்னா ரைடிங் யூனிட்டை பார்க்கலாம். Arjun Deshwal, Narender, விஷால் சகல், தீரஜ், அபிராஜ் பவார், ரோஹித் பெனிவால், யோகேஷ் இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ தமிழ் தலைவாஸோட டிஃபெண்டிங் யூனிட்டை பார்த்துடலாம். Sagar, நிதேஷ்குமார், ஆஷிஷ், ரோனக், அனுஜ் காவடே, தருண், அலிரசா கலீலி, மோகித் இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. ஆல்ரவுண்டர்ஸ்ல யார் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா Pawan Sherawat, மோகின் ஷபாங்கி, சுரேஷ், ஹிமான்சு இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ தமிழ் தலைவாஸோட ப்ரெடிக்ஷன் ஸ்குவாடை பார்த்தோம்னா ஸ்குவாடு ஒன்றை ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த ஸ்குவாட் ஒன்ல Sagar பார்த்தீங்கன்னா இருக்காரு. அடுத்தபடியா Narender, பவன், அர்ஜுன், ஆஷிஷ், ரோனக், நிதேஷ்குமார் இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க ஸ்குவாடு ஒன்னுல. இப்போ ஸ்குவாடு டூ பார்த்தீங்கன்னா Narender இருக்காரு ரைடரா. மோகின் ஷஃபாங்கியும் பார்த்தீங்கன்னா உள்ள வந்துருவாரு. அடுத்த ரைடர் பார்த்தீங்கன்னா பவன் இல்லாட்டி அர்ஜுன் இந்த ரெண்டு பிளேயர்ஸ்ல யாராச்சும் ஒருத்தவங்க தான் மேபி பார்த்தீங்கன்னா இறக்குவாங்க. கவர்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஆஷிஷும் ரோனங்கும் இருக்காங்க. கார்னர்ஸ்ல Sagar ரெண்டு நிதேஷ்குமார் இந்த ரெண்டு பிளேயர்ஸும் இருக்காங்க. மோயின் ஷஃபாங்கி போன சீசன்ல பார்த்தீங்கன்னா நல்லா ப்ளே பண்ணி கொடுத்தாரு தமிழ் தலைவாஸ்க்காக சிங்கிள் மேனா. ஸ்டார்டிங் செவன்ஸ்ல மோயின் ஷஃபாங்கி விளையாட நிறைய சான்ஸ் இருக்கு. ஏன்னா எலைட் ரிட்டர்னாவும் பண்ணியிருக்காங்க அவரை. உங்களுக்கு பிடிச்ச தமிழ் தலைவாஸோட ஸ்டார்டிங் செவன்ஸை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கபடி அப்டேட் நான் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பை.